Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweetrecipe தான். எதுக்காகனா நம்மளோட சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். அதுக்காக ஒரு sweetrecipe உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அடுத்தது வந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு பாயாசம் தான். நம்ம ட்ரெடிஷ்னலாக பாரம்பரியம் இதில் பாயாசம்னாலே ஃபஸ்ட்டு பருப்பு பாயாசம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நான் மெஷர்மெண்ட்டோட தான் சொல்லியிருக்கேன். இப்போ இதே கிளாஸை தான் நான் எல்லாமே மெஷர் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கிளாஸ் பாசி பருப்பு எடுத்திருக்கிறேன். இது 5 பேருக்கு கரெக்டாக இருக்கும். இதை மாதிரி ஒரு நீங்கள் இதில் நம்ம குக்கரில் வேக வைப்போம் இல்லையா, அதனால் நான் குக்கர்லேயே டேரெக்டாக ஸோ நம்ம வறுத்துக்க வேண்டியதாக. வறுக்கிறதால ரொம்ப கலர் மாறாமல் நம்ம கை அதை தொட்டோம்னா சூடு ஏறி இருக்கணும். அதே சமயம் கலரும் மாறக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷம் இல்லை, நம்ம லோ ஃப்ளேம்லன்னும் போது அந்த டைம் எடுத்துக்கோங்க உங்களுக்கு. நமக்கு அதுக்கு இல்லாமல் இது வந்து ரொம்ப ஒரு குயிக்கான நேரத்தில் ரெடி பண்ணுற ஒரு பாயாச ரெசிபியும் வந்து ரொம்பவே சத்துக்கள் நிறைந்தது, ப்ரோட்டீன் நிறைந்தது இல்லையா, அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. இப்போ நம்ம தொட்டு பார்த்தோம்னா அந்த பருப்பு வந்து லைட்டாக சூடு ஏறி இருக்கும் பாருங்களேன். இப்போ தொட்டு பார்க்குறோம், சூடு ஏறிடுச்சு. அந்த சமயம் இப்போ நம்ம வறுத்துட்டோம் இல்லையா, இப்போ வந்து ஒரு தடவை தண்ணி போட்டு நல்லா கழுவி இருத்துட்டு அடுத்து நம்ம எவ்வளோ வைக்கிறோம் தண்ணின்றதை வச்சுக்க வேண்டியதான். இப்போ ஃபஸ்ட்டு நான் தண்ணியை போட்டுட்டு நான் அடுப்பு அப்படியே இது பண்ணி நிறுத்தியாச்சு. இப்போ ஒரு தடவை நம்ம நல்லா நம்ம கழுவி மாதிரி வடிகட்டி எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே பருப்பு அளந்தோம் இல்லையா, அதே கிளாஸால் நான் 2.5 கிளாஸ் வந்து இப்போ வந்து தண்ணி ஊற்றி விசில் வைக்கிறேன். ஒரு விசில் போதும், இல்லை நீங்கள் 2 விசில் வச்சா நல்லா கொஞ்சம் நமக்கு குழவாவே இருக்கணும். இதில் அடுத்து நான் முக்கியமான ஒரு டிப்பும் சொல்லியிருக்கேன். நம்ம என்ன பண்ணுவோம், பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குக்கரில் பொதுவாகவே பாசிப்பருப்புனாலே குக்கரில் நல்லா பொங்கி நிறைய வெளியே வந்துடும் இல்லையா, அது வராமல் இருக்கிறது ஒரு டிப்பு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம எப்படி இருந்தாலும் பாயாசம் போது நெய் சேர்ப்போம் இல்லையா, இப்போ அந்த நெய்யை நீங்கள் இப்பயே கொஞ்சோண்டு அதில் போட்டுட்டிங்கன்னா நமக்கு பொங்கி வராது. நமக்கு பொங்கி வர்றது ரொம்ப குறைஞ்சிரும். இப்போ நம்ம போட்டாச்சு, இப்போ மூட வேண்டியதான். ஆனால் அதே சமயம் நான் வந்து கொஞ்சோண்டு இப்போ வந்து நம்ம பாயாசம் இனிப்பு எடுத்து கொடுக்க உப்பு சேர்க்கணும் இல்லையா, அதனால நான் இப்போயே கல் உப்பு கொஞ்சோண்டு அதில் போட்டு நீங்கள் மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு நான் விசில் வரும்போது உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நமக்கு பொங்கி வந்து மேலே எதுவுமே அது லைட்டாக வருமா தவிர நமக்கு பொங்கி ரொம்ப நிறையாலாம் வெளியே வராது. அந்த ஒயிட் பபிள்ஸ் மட்டும் வெளியே வருது பாருங்களேன். அதுதான் உங்களோட இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் அடுத்த தடவை நீங்கள் பாயாசம் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் நம்ம பருப்பு பாயாசம் வைக்கும்போது இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம குக்கரை ரொம்ப நம்ம க்ளீன் பண்ணுற மெத்தட் இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், விசில் வந்துருச்சு, நமக்கு இதுவாகிடுது. அதுக்கு இல்லாமல் இப்போ அதே கிளாஸாலே நம்ம எந்த அளவு பருப்பு எடுத்தோமோ அதே அளவு இப்போ வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதுக்கு 1/4 கிளாஸ் கம்மியாக தண்ணி போட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். ஏன்னா அதில் மண் எல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம வடிகட்டி கரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பாருங்கள், இப்போ கரைஞ்சி நமக்கு வந்துடுச்சு. நம்ம இதுமாதிரி வெல்லம் போட்டு சேர்க்க செய்யும்போது நமக்கு இரும்பு சத்தும் நமக்கு கிடைச்சிரும், ப்ரோட்டீன் அதில் ஜாஸ்தி பருப்பில் இருக்குது இல்லையா. இப்போ பாருங்கள், ஒரு விசிலே நமக்கு பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதை கரண்டியால் லைட்டாக நீங்கள் மசிச்சு விட்டுடுங்க. மசிச்சுட்டு நமக்கு வந்து வெல்லம் நம்ம ஏற்கனவே நம்ம இது பண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வடிகட்டி அதில் சேர்த்துருங்க.
உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கரெக்டாக இருந்துச்சு இது 5 கிளாஸ்க்கு. இப்போ அடுத்து நம்ம வெல்லத்தை வடிகட்டி அதை சேர்த்துட்டோம். இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு கிளாஸ் பருப்புக்கு ஒரு கிளாஸ் வெல்லம். உங்களுக்கு ரொம்ப இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் ஒரு 1/4 கிளாஸ் போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதை சேர்த்தாச்சு. அடுத்து அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கிளாஸ் பசும்பாலை காய்ச்சி ஆற வச்சு வச்சுருந்தேன், அதையும் அதில் சேர்த்துருங்க. நீங்கள் கிண்டி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நமக்கு ஓதும் அதாவது payasam நம்ம எடுத்து சாப்பிட்ற பதம் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து இது பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப இலசு தேங்காவாக இருந்ததுன்னா நீங்கள் லைட்டாக ஒரு வறுத்துட்டு போடலாம், லைட்டாக ஒரு சூடு பண்ணி போடலாம். இல்லை தேங்காய் கொஞ்சம் முத்தலாக இருந்ததுன்னா நான் அப்படியே போட்டுக்கலாம். ஆனால் எண்ணெய் எல்லாமே இந்த சூடாக இருக்கும்போதே சேர்த்துட்டா payasam கொஞ்சம் கெடாமல் இருக்கும். இப்போ ஒரு ஏலக்காயும் தட்டி சேர்த்தாச்சு. அடுத்தது நமக்கு ரொம்ப ஹெல்த்தியான payasam ரெடி. இப்போ நம்ம வந்து நமக்கு முந்திரி பாதாம்லாம் திராட்சைலாம் இருந்தால் தாளித்து கொட்டலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு அடுத்தது வந்து கொஞ்சம் முந்திரி தான் தாளித்து போடுறேன். நீங்கள் பாதாம் இருந்தாலும் நீங்கள் இல்லை காஞ்ச திராட்சை இருந்தாலும் நீங்கள் அதில் தாளித்து போடலாம். இதை மாதிரி நல்லா கலர் மாறின பிறகு போடுங்க பாயாசத்துக்கு. இப்போ நான் லோ ஃப்ளேமில் இருக்குன்றதால கொஞ்சம் முந்திரி பருப்பு சீக்கிரம் கலர் மாறாமல் இருக்குது. இப்போ கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பாயாசத்தில் இப்போ வந்து அந்த முந்திரி பருப்பு சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான பருப்பு payasam ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து அப்போ பாயாசம்னா நம்ம சேமியா ஜவ்வரிசிக்கு முன்னாடி இதை தான் நம்ம முன்னோர்கள் அதிகமாக செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் இந்த ஸ்வீட் ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது. நீங்கள் இந்த மெத்தடில் இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வருதான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.